வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாகித்திய அகாதமி விருது பெற்ற Tamil நூல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம மொத்தமாக இந்த நூல்களை பற்றி பார்த்துருக்க மாட்டோம். ஒவ்வொரு ஆசிரியர்களை பற்றி படிக்கும்போது அங்கங்கேயா பார்த்துருப்போம். இதில் வந்து நம்ம எல்லாம் சேர்த்து பார்க்கலாம். வருஷம், ஆசிரியர் பெயர், படைப்பு அந்த ரீதியில் வந்து நம்ம இதை பார்க்கலாம். 1955இல் ராபி சேதுப்பிள்ளை Tamil இன்பம் நூலுக்காக, கட்டுரை நூலுக்காக வந்து சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1956இல் ஆர் கிருஷ்ணமூர்த்தி, அதாவது கல்கி வந்து அலையோசை நாவலுக்காக வாங்கியிருக்காரு. 1958இல் சி ராஜகோபாலாச்சாரி சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராமாயணத்தின் உரைநடை நூலுக்காக வாங்கியிருக்காரு. 1961இல் மு வரதராசனார் அகல் விளக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நாவலுக்காக விருது வாங்கியிருக்காரு. 1962இல் எம்பி சோமசுந்தரம் அக்கரை சீமையில் பயணக்கட்டுரைக்காக விருது வாங்கியிருக்காரு. 1963இல் PV Akilandam Akilan அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து வேங்கையின் மைந்தன் நாவலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1965இல் பி ஸ்ரீ ஆச்சாரியா ஸ்ரீ ராமானுஜர் வரலாறு அப்படிங்கிறதுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1966இல் எம்பி சிவஞானம் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு அப்படிங்கிற வரலாற்று நூலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1967இல் KV Jeganathan வீரர் உலகம்னு சொல்லக்கூடிய கட்டுரை நூலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1968இல் ஏ ஸ்ரீனிவாச ராகவன் வெள்ளை பறவை கவிதை நூலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1969இல் பாரதிதாசன் பிசிராந்தையார்னு சொல்லக்கூடிய நாடக நூலுக்காக வந்து சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1970இல் ஜி அழகிரிசாமி அன்பளிப்புன்னு சொல்லக்கூடிய சிறுகதைக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1971இல் நா பார்த்தசாரதி சமுதாய வீதின்னு சொல்லக்கூடிய நாவலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1972இல் டி ஜெயகாந்தன் சில நேரங்களில் சில மனிதர் நாவல்களுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1973இல் ராஜம் கிருஷ்ணன் வேருக்கு நீர்னு சொல்லக்கூடிய நாவலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1974இல் KD Thirunavukkarasu Thirukkural நீதி இலக்கியம் திறனாய்வு நூலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1975இல் ஆர் தண்டாயுதம் தற்கால Tamil இலக்கியம் என்ற நூலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1977இல் இந்திரா பார்த்தசாரதி குருதிப்புனல் நாவலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1978இல் வள்ளிக்கண்ணன் புது கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் திறனாய்வு நூலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1979இல் ஜானகிராமன் சக்தி வைத்தியம்னு சொல்லக்கூடிய சிறுகதை நூலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1980இல் கண்ணதாசன் சேரமான் காதலி நாவலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1981இல் எம் ராமலிங்கம் புதிய உரைநடை திறனாய்வு நூலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு.
1982 PS Ramaiah மணிக்கொடி காலம்னு சொல்லக்கூடிய இலக்கிய வரலாற்று நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1983 TMC Raghunathan Bharathi காலமும் கருத்தும்னு சொல்லக்கூடிய திறனாய்வு நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1984 திரிபுர சுந்தரி லட்சுமின்னு சொல்லக்கூடியவங்க ஒரு காவிரியை போல் அப்படின்னு சொல்லக்கூடிய நாவலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காங்க. 1985 ஆசா ஞான சம்பந்தன் கம்பன் புதிய பார்வை திறனாய்வு நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காங்க. 1986 நா சுப்பிரமணியன் இலக்கியத்திற்கு ஓர் இயக்கம் அப்படிங்கிற திறனாய்வு நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காங்க. 1987 ஆதவன் சுந்தரம் முதலில் இரவு வரும் சிறுகதைக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1988 VC Kulandaisamy வாழும் வள்ளுவம் இலக்கிய திறனாய்வு நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1989 லா சா ராமாமிர்தம் சிந்து நதி தன் வரலாற்று நூல் கட்டுரைக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1990 சு சமுத்திரம் வேரில் பழுத்த பலா நாவலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1991 ராஜநாராயணன் கோபல்லபுரத்து மக்கள் நாவலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1992 கோவி மணிசேகரன் குற்றால குறவஞ்சி வரலாற்று நாவலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1993 MV Venkatram காதுகள்னு சொல்லக்கூடிய நாவலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1994 பொன்னீலன் புதிய தரிசனங்கள்னு சொல்லக்கூடிய நாவலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1995 பிரபஞ்சன் வானம் வசப்படும்னு சொல்லக்கூடிய நாவலுக்காக சிறுகதை நாவலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1996 அசோகமித்ரன் அப்பாவின் சிநேகிதர் சிறுகதைக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1997 தோப்பில் முகமது மீரான் சாய்வு நாற்காலின்னு சொல்லக்கூடிய நாவலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1998 ஷா கந்தசாமி விசாரணை கமிஷன்னு சொல்லக்கூடிய நாவலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 1999 எஸ் அப்துல் ரஹ்மான் ஆலாபனைன்னு சொல்லக்கூடிய கவிதை நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2000 தி.க. சிவசங்கரன் விமர்சனங்கள் மதிப்புரைகள் அப்படிங்கிற திறனாய்வு கட்டுரைக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2001 சி.சு. செல்லப்பா சுதந்திர தாகம் அப்படிங்கிற நாவலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2002 சிற்பி பாலசுப்ரமணியன் ஒரு கிராமத்து நதி கவிதைக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2003 இரா வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம் நாவலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2004 ஈரோடு தமிழன்பன் ஜெகதீசன் சொல்லக்கூடிய ஒரு வணக்கம் வள்ளுவ அப்படிங்கிற கவிதை நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2005 திலகவதி கல்மரம் நாவலுக்காக சில சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காங்க. 2006 மு. மேத்தா ஆகாயத்தில் அடுத்த வீடு புது கவிதைக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2007 நீல பத்மநாபன் இலையுதிர் காலம்னு சொல்லக்கூடிய நாவலுக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு.
2008இல் மேலாண்மை பொன்னுசாமி மின்சாரப்பூ சிறுகதைக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2009இல் புவியரசு கையொப்பம் கவிதைக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2010இல் நாஞ்சில் நாடன் சூடிய பூ சூடற்க சிறுகதை தொகுதிக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2011இல் வெங்கடேசன் காவல் கோட்டம் நாவலுக்காக சிறுகதை சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2012இல் டி செல்வராஜ் தோல் நாவலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2013இல் ஜோ டி குரூஸ் கொற்கை நாவலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2014இல் பூமணி அஞ்ஞாடின்னு சொல்லக்கூடிய நாவலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2015இல் ஆ மாதவன் இலக்கிய சுவடுகள் திறனாய்வு நூலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2016இல் வண்ணதாசன் ஒரு சிறு இசை சிறுகதைக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2017இல் இன்குலாப் காந்தள் நாட்கள்னு சொல்லக்கூடிய கவிதை நூலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2018இல் எஸ் ராமகிருஷ்ணன் சஞ்சாரம் நாவலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2019இல் சோ தர்மன் தர்மராஜன் சொல்லக்கூடிய ஒரு சூல் நாவலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2020இல் இமயம் செல்லாத பணம் நாவலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2021இல் அம்பை CS Lakshmi சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை சிறுகதைக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காங்க. 2022இல் மு ராஜேந்திரன் காலாபாணின்னு சொல்லக்கூடிய வரலாற்று நாவலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. 2023இல் தேவி பாரதி ராஜசேகரன் சொல்லக்கூடியவங்க நீர்வழி படுன்னு சொல்லக்கூடிய நாவலுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காங்க. 2024இல் இரா வேங்கடாச்சலபதி திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908 அப்படிங்கிற ஆய்வு நூலுக்காக வரலாற்று பிரிவுக்காக சாகித்திய அகாதமி விருது வாங்கியிருக்காங்க. நன்றி.